செய்கிறதா லேசான காரியம் அல்ல. இப்போ இது எங்களுக்கு குளத்தில் இருந்து வந்து வாய்க்காலில் வந்து நீர் பாய்ச்சி செய்கிற லேசாக செய்கிற தொழிலில் தண்ணி இறைக்கும் இயந்திரங்களை கொண்டு எரிபொருட்கள், அதுக்குரிய எரிபொருட்களை பயன்படுத்தி மிச்சம் ஆழமாக 25 அடி 30 அடிய ஆழத்தில் இருந்து தான் நாங்கள் தண்ணி கொண்டு வந்து இதுக்கு பாய்ச்சுறோம். அதே நேரத்தில் காட்டு யானையும் மத்தியில் காட்டு யானைகளாலேயும் நாங்கள் பாதுகாக்கணும். அடுத்தது மாடு வேலி கட்டவனா என்ற சட்டம் இருந்தும் கூட ஒன்றிரண்டு கைதவறி வார மாட்டுகளுக்கு நாங்கள் எங்கள் தொழிலை பாதுகாக்கிறதுக்கு வேலி நாட்டியே ஆகணும். அதுக்கு தடி எங்களுக்கு தேவைப்படுகிறது. சில நோய் தாக்கங்கள் ஏற்பட்டு கொண்டிருக்கு. அந்த முதல் அனுபவத்தை நாடி எந்த காலகட்டத்தில் எந்த நேரத்தில் இந்த தாக்கம் வருமென்றது தெரியாது. அடுத்தடுத்த கட்டங்கள் தான் இதில் பயிற்ற அனுபவத்தை கண்டுபிடிச்சி இப்போ எந்த கட்டத்தில் என்ன நோய் ஏற்படுகிறது, அதுக்குரிய நடவடிக்கை என்ன எடுக்கணுன்றதை அனுபவ ரீதியாகத்தான் கண்டுபிடிக்கணும். சில விவசாய ஆலோசகர், விரிவாக்க ஆலோசகர் அவர்களின் ஆலோசனையின் படியும் நாங்கள் சில உத்திகளை கையாண்டு இயற்கையாகவும் செயற்கையாகவும் உத்திகளை கையாண்டு இந்த தொழிலை நாங்கள் மேற்கொண்டு வருகின்றோம். செங்கலடி பிரதேச சபைக்கு உட்பட்ட சித்தாண்டி கிராம சேவர் பிரிவு உட்பட்ட சந்தனமடு ஆற்று ஓரத்தில் இந்த தோட்டம் போட்டிருக்கிறேன். இதை வந்து என்ற கூட்டாளிமார் வந்து ஒரு தரம் வாங்கிட்டு போனவங்க மீண்டும் மீண்டும் வந்து நல்ல ருசியாக இனிப்பாக இருக்கி இதை மீண்டும் தர வேணும் என்று சொல்லி வாங்கிட்டு போகிறாங்க. இது காரணம் என்னென்று சொன்னால் இதுக்கு உரமோ எண்ணெயோ பாவிக்காததில் இருந்து இந்த பழம் மிச்சம் ருசியாக இருக்குது. எங்களோட ஊடகவியலாளர் கூட சொல்கிறாங்க, இந்த பழங்கள் மிச்சம் ருசியாக நான் சாப்பிட்டதுக்கு நாங்கள் சாப்பிட்ட பழத்தில் இந்த பழம் மிச்சம் ருசியாக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆகவே மொத்த வியாபாரியோ சில்லறை வியாபாரியோ பழம் விரும்பினால் சித்தாண்டி சந்தனமடுவுக்கு வந்தால் சில்லறையாகவும் மொத்தமாகவும் பெற்றுக்கொள்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கின்றது.